கட்டிய கரைச்சி
நானு அதுக்கு கூப்பிட்டேன்னு, நானு இதுக்கு கூப்பிட்டேன்.
எதுக்கு கூப்பிட்டீங்க? என்ன இது இதுக்கு கூப்பிட்டீங்க?
நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
கூப்பிடுங்க, ஆசீர்வாதம் வாங்க.
சாமி சண்டைக்கு வந்தாரமா நாரதரே சாகத்துணிந்த நதி வீரத்தரே சாகத்துணிந்த.
நானும்
அதுக்கு அடிக்கிறாங்க வேற நீர்மாலை அடியா.
பாதம் பணிந்தேனே பெண்.
எல்லா நாடகம் நம்ம நடத்தணும்னு சொல்லி காமிக்க.
சரி,
அப்ப நான் போவேன், போகவான்னு சாமிட்ட.
யார்கிட்ட? நீ ஒரு ஆளையும் விட மாட்டோம் இருக்க.
இது ஒரு நிமிஷம்.
அசிங்கப்பட்டால் ரஞ்சிதா டான்ஸ்.
ஏயா
அதெல்லாம் என்ன கவலைப்படிங்காரு. கூட்டி கொண்டு வந்து விட்டியல்ல, கூட்டி கொண்டு வந்து விட்டிய மாமா, ரெண்டு பேரும் கூட்டி கொண்டு வந்து விட்டா
நீ போடா டேய் ரஞ்சு நஞ்சு போடா.
யோ யோ,
போதானே செய்ய முடியும்.
ஆமா
இது யார்யா?
எங்க ஆளுங்க
உன் ஆளா உங்க ஆளா?
எங்க எல்லாத்தோட ஆளு.
அஞ்சரை வரைக்கும் அப்புறம் புருஷன் பைக்கில் ஏற்றிட்டு போயிடுவேன்.
இல்ல, நிறம் அவங்க ரெண்டு ரெண்டு பேரும் தான் சரியா இருக்கு. சிகப்பு சிகப்பு
அது குரங்கு, இது வெறுகு. நோ
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி.
அப்படியா?
ஆ
சாமி ஆடி பாடி வரைகிற போது கொலக்கட்டை குழப்பம்.
குலப்பண்பு. வாழ்க பெண்மகள் அவர்கள்.
நீ தான் ஐம்பது நூறு அவன்கிட்ட கைமாத்து வாங்கினியா?
இல்லை,
நீ கத்த அவன் போய் கட்டி பிடிக்கிற
முத ஒரு கட்டு
சாமி கத்தாதீங்க சாமி, எனக்கு பயமா இருக்கும்.
பயமா இருக்கு.
எத்து புள்ள அந்துவோம் அவன்கிட்ட போ.
யோ, பயமா இருந்துச்சுன்னா உன் தம்பியை கட்டி புடியா, அந்த பிள்ளைய போயிட்டு கட்டி பிடிக்கிற.
கத்தாதீங்க, அவனுக்கு அலர்ஜி. பயந்து பயந்து எந்திரிப்பான் புள்ள.
வாழ்க பெண்மகள் அவர்கள்.
தாளக்காரனை காலி பண்ண தெரிஞ்சா நான் என்ன செய்வேன்? நீ க
ஐயோ அப்பா,
என்ன அது
எல்லாத்தையும் கட்டி பிடிக்கிறான், எலும்பு குத்துறான் முதுகுல.
குத்துதுடா?
உங்க அவனை சொன்னேங்க. ஏய்
ஏன் அவனுக்கு பொறாம?
பொறாமை இல்லை, கடலாமை இல்லை.
குலுங்க குலுங்க.
எது கொடுங்க,
என் தங்கச்சியை கூப்பிடுறேன்.
நான் அழைத்து வரேன்.
தங்கச்சி
தங்கச்சி
பாத்தா
தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி
அன்னக்கிளியே உன்னை தேடுதே. அண்ணா அழைத்தது காரணம் அண்ணா?
தாத்தா நாரதர் வந்துட்டாருத்தா.
நான் என்னன்னா
கொம்பை இறங்க போறேன்.
எப்பா நீங்க ரெண்டு பேரும் இருக்கு என்னண்ணே?
தங்கச்சி ஆள் சூ தங்கச்சி ஆள் சூப்பரா இருக்குடா.
ஏய் எரும மாடு, என்னென்ன பேச்சு பேசுறீங்க நீங்க?
முறை நமக்கு அது தங்கச்சிடா.
அண்ணா அழைத்ததற்கு காரணம் அண்ணா?
தாத்தா நாரதர் வந்துட்டாரு தா.
நான் என்னன்னா
கொம்பை இறங்க போறேன்.
எப்பா நீங்க ரெண்டு பேரும் இருக்கு.
தங்கச்சி ஆள் சூ தங்கச்சி ஆள் சூப்பரா இருக்குடா.
என்னண்ணே? ஏய் எரும மாடு, என்னென்ன பேச்சு பேசுறீங்க நீங்க?
முறை நமக்கு அது தங்கச்சிடா.
இல்லை இப்ப நல்லா அழகா இருக்கேன்னு சொல்றேன்.
தங்கச்சி அப்படி சொல்லுவாங்களா யாராச்சும்?
தங்கச்சி அழகா இருக்கேன்னு சொல்லாம யாரு சொல்ல?
சொல்லக்கூடாதுனே.
ஆனா கெட்டுனா உன்னை மாதிரி.
ஏய் அடிச்ச வச்சுக்க. அண்ணே எச்சரிக்கிறேன், சொல்லி வைங்க.
ஏய் இது தங்கச்சிடா.
தங்கச்சி உனக்கு இன்னையில இருந்து நான் முறையை மாத்துறேன்.
இன்னையில இருந்து
எப்படி
நீ எனக்கு மச்சனே வேணும்.
ஏய் எரும மாடு, நீங்க ரெண்டு பேருமே எனக்கு அண்ணன் வேணும்பா. என்னப்பா என்ன இந்த எங்க இருந்து பிடிச்ச?
என்னத்தா அதை கேட்குறேன், அது கிக்கு வேணாம், இதே வேணும்.
ஏய் இங்க இரு, நான் கேக்குறேன்.
ஏன்டா இது என்ன பிஸ்கட் பாயிட்டாடா?
தங்கச்சி உண்மையை உடைச்சு சொல்றேன்.
என்ன?
கெட்டுனா உன்னை மாதிரி கெட்டனா அப்படி கெட்ட முடியல.
ஏய்
கெட்டனவே கா
நான் கேக்குறேன், இங்கிட்டு வான்னு, இங்கிட்டு வா. சலங்க மச்சான் இறங்கி வா, இங்கே வா.
காலை பிடிச்சி தொட்டு கும்பிடு, என் தங்கச்சி நல்லா வச்சுக்கடா அப்படின்னு.
நான் ஒன்னே ஒன்று நான் கேட்குறேன், அதுக்கு மட்டும் பதில சொல்லு. வேகமா ஓடுற வண்டியை துரத்திக்கிட்டு போகுது இல்ல, ஏறி உக்கார போகுதா சவாரி பண்ண, இல்ல ஏறித்தேன் ஓட்ட போகுதா?
டாக்
அதுக்கு எதுக்கு அந்த ஆசை? சுவாமி அழைத்து வாருங்கள் அண்ணா.
அது காத்துக்கிட்டே இருக்கும்.
முரகட்ட குடும்பத்துல மொச்சப்பயிர் வியாபாரம் பார்த்தாங்க.
கருமத்துல எங்க இருந்து புடிச்சிட்டு வந்த இத? தங்கச்சி போய் முறமாச்சு.
சாமி வந்தார்.
அழைத்து வாருங்கள் அண்ணா.
வாங்க சாமி.
நாராயண நாராயண
நல்ல வேலை நான் தங்கச்சியை போய் கட்டி பிடிக்க தெரிஞ்ச நீ
ஏய் மரியாதையா தூண்கிட்ட போய் நில்லு.
அவனை சத்தம் போட்டா அலறி அலறி யாராவது கட்டி பிடிக்கிறாத்தா நீ கத்துவேன்.
போட்டா நான் யாராவது
ராகவனே,
வணங்குகிறேன் சுவாமி.
நல்ல வேலை தங்கச்சி
இடி இடி என் தலையிலே வந்து.
இங்க வா அண்ணே, இங்க வா.
மீண்டும் ஒரு முறை பொறுங்க சாமி.
இரு, இங்க வா.
ஏய் ஏய் நீ விழுந்தேன்னா பூசணிக்காய் மாதிரி ஒரு சிமெண்ட் மூட அண்டு இங்க வந்துரு.
நல்ல நல்ல வேலை.
ஏய் எப்ப பாதி சும்மா இருப்பா, இருப்பா. நான் சொல்ல
என்ன இவ்வளவு இவ்வளவு சவுண்டப்படுற சின்ன பிள்ளைலாம் யார் உன்னை தூக்கி வச்சிருந்தது?
நீதான் சின்னது.
அப்புறம் என்ன இப்ப ஓடுற?
சரி டேய் நல்ல ஆம்பளை இப்போ தங்கச்சி தூக்குடா. அந்த என் தங்கச்சி எங்க தூக்கு?
யாரு நான் எப்பயும் தூக்கணும் தங்கச்சி?
இருத்தா தூக்குடா, இருத்தா தூக்குடா.
ஏன்னா சின்ன பிள்ளைல நான் தானே தூக்கி வளர்த்தேன்.
எங்க தூக்கு வாப்பா.
கீழே இருந்து தூக்குவா?
ஐயா ஐயா, அதுக்கு முன்னாடி ஆம்புலன்ஸ்
இப்ப தாத்தா நீ நல்ல வேலை பார்த்த, இதுக்கு உள்ள வந்து இரநூறு வாங்கித்தா.
ஐயோ
என்னடா
என்னாச்சு?
தங்கச்சி கால்றா,
என்னது கால்ரா இல்ல குருணம் வந்து சீக்கு போடா.
யாருக்கு கால்றா? சுவாமிக்கு வரவேற்பு கொடுக்குறேன், கொஞ்ச நேரம் அடங்கி உடங்கி நில்லுங்க. நம்ம இடத்துக்கு சுவாமி வந்திருக்காருல்ல, மரியாதை வேணும்ல. என்ன பண்ற?
நீ தானே அடங்கி ஒடுங்கி இருக்க சொன்ன.
ஏற்கனவே ஒடிஞ்ச மாதிரி தானே இருக்க நீ. ராகவனே ராகவனே ரமணா ரகுநாதா.